ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். யூஸ்வலாக எல்லாரும் carrotrice, eggrice செஞ்சு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பேனை ஹீட் பண்ணி ஆயில் மற்றும் சீரகம் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி அதோட நறுக்கிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு paste one and half teaspoon சேர்த்துக்கலாம். அடுத்து நறுக்கிய தக்காளி ஒன்று சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து குடமிளகாய் கால் கப் நாங்கள் சேர்க்கிறோம். இது ஆப்ஷனல் தான். அடுத்து துருவிய கேரட் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கேரட்டை லைட்டாக வதக்குனா போதும். அடுத்து மூணு எக் எடுத்து அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கேரட்டோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
கேரட்டும் எக்கும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வேக வைத்த ரைஸ் சேர்த்து அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் நெய், மிளகு பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபைனலி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான கேரட் eggrice ரெடி. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.